அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியானுடைய பணிவான வணக்கங்கள். வள்ளுவப் பெருந்தகையின் பொருட்பாலிலே அரசியலிலே அங்கவியல் என்ற பிரிவில் 80வது அதிகாரம் நட்பு ஆராய்தல். சென்ற அதிகாரத்திலே நட்பை பற்றி கூறினார். இனி வரக்கூடிய அதிகாரங்கள் சில அதிகாரங்களிலே நட்பு ஆராய்தல், நட்பை பற்றி எப்படி ஆராய்ந்து எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்பதையும், அடுத்தது கூடா நட்பு, தீ நட்பு, இப்படி நட்பை பற்றிய ஒரு 5-6 அதிகாரங்கள் அவர் தொடர்ந்து சொல்ல இருக்கிறார். இப்பொழுது அவர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பார் நட்பான்பவர்க்கு. நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி எதுவும் இல்லை. அப்படி நட்பு செய்த பின் கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதும் இல்லை. அதாவது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக நட்பு ஏற்படக்கூடாது. நட்பு ஆராய்ந்து இவர் நமக்கு தகுந்த, இவரால் நமக்கு பலன் இருக்குமா அல்லது நம்மால் இவருக்கு உதவியாக இருக்குமா என்று நட்பை ஆராய்ந்த பின் முடிவெடுக்க வேண்டும். அப்படி எடுத்து விட்டால், அப்படி ஆராயாமல் எடுத்த நட்பு ஏற்பட்டால் அதனால் கெடுதல் ஏற்படும். ஆராய்ந்த பின் நட்பு ஏற்பட்டால் அந்த நட்பு என்பது விடாமல் தொடரும். ஆராய்ந்து கொள்ளாதான் கேண்மை நடைமுறைதான் சாம் துயரம் தரும். பல பல வகைகளாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொள்ளாத நட்பானது தானே முடிவில் சாக வேண்டிய அளவுக்கு பெரும் துயரத்தை தந்துவிடும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தறியாக்க நட்பு. ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்றங்கரையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும்.
குடிப்பிறந்த தன்கட் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. உயர்ந்த குடியிலே பிறந்தவனும் பழி சொற்களுக்கு வெட்கப்படுவனும் ஆகிய ஒருவனை எந்த பொருளை கொடுத்தாலும் நட்பாக்கி கொள்ள வேண்டும். அதாவது நல்ல குடிப்பிறப்பும் இருக்கணும், பழி ஏற்படக்கூடாது என்று அஞ்சக்கூடிய ஒரு தன்மை உள்ளவனை எதை கொடுத்தாலும் நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அழச் சொல்லிய அல்லது இடித்து வழக்கறிய வல்ல நட்பு ஆய்ந்து கொளல். நாம் தவறு செய்யும் போது கடுமையாக பேசியும் மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலக நடையை அறிவதற்கு வல்லவரின் நட்பையே கொள்ள வேண்டும். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை தீட்டி அளப்பதற்கோள் கோள். ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒருவரை நன்மை உண்டு அந்த நண்பரின் உறவை அனைத்து அறியும் அளவுகோலாக அது விளங்குவதுதான். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையும் கேண்மை ஒரே விடல். ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவரை பற்றி தெரிந்த அப்பொழுதிலேயே விட்டு விடுதல் ஆகும். அருமையான பாட்டு இது. அதாவது ஒருவனிடம் ஆராயாமல் நட்பு கொண்டு விட்டோம், அந்த நட்பு கெடுதலானது அல்லது தேவையற்றது என்று தெரிந்தால் தாமதிக்காமல் உடனே விட்டுவிட வேண்டும். உள்ளற்க உள்ளஞ்சிறுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றலம் நட்பு. உள்ளம் சிறுமை கொள்ளும்படி எதனையும் நண்பனை குறித்து எண்ணக்கூடாது. அல்லல் காலத்திலே கைவிட்டு போனவர் நட்பையும் விட்டுவிட வேண்டும். ஆகா. கெடுங்காலை கைவிடுவர் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். தாம் கெட்டுப்போன காலத்திலே நம்மை கைவிட்டு விலகி போனவரின் நட்பை பற்றி சாகிற காலத்திலே நினைத்தாலும் நம் உள்ளம் வேதனையால் எரியும். அது நம்ம கஷ்டப்படும் போது உதவாத ஒரு நட்பை நாம் அதோடு மறந்துடணும். அந்த நட்பை நினைத்து கொண்டிருந்தால் அது நமக்கு சாகும் வரை நமக்கு அது துன்பத்தை தரும். மருக மாசற்றார் கேண்மை ஒன்றித்தும் ஒருக ஒப்பிலார் நட்பு. குற்றம் இல்லாத நல்லோர்களின் நட்பையே கொள்ள வேண்டும். தகுதியில்லாத கீழோரின் நட்பினை ஒன்றை கொடுத்தாவது விட்டு விடுதல் வேண்டும். இப்போ ஏதாவது சில நட்பு நாம் தவறாக எடுத்துட்டோம், அதனால் நஷ்டம் ஏற்படுகிறது என்றால் அந்த நஷ்டத்தை பொருட்படுத்தாமல் நஷ்டப்பட்டாவது அந்த நட்பை கைவிட்டு விட வேண்டும்.
இதுக்கு இதில் மூன்று வகையாக அவர் சொல்கிறார். நம்ம கொஞ்சம் அதை நடைமுறை வாழ்க்கையோடு சிந்தித்து பார்த்தால் நமக்கு அது புரியும். நட்பை மூன்று வகையாக பிரிக்கிறார். ஒன்று, ஆராய்ந்து கொண்ட நட்பு. ஒருவரை பற்றி ஒருவருடைய எப்படி ஆராயிறது, அது ஒரு இரண்டு தகுதிகள் கொடுக்கிறார். நல்ல குடிப்பிறந்தவர்களாக இருக்கணும். அதாவது அவர் நல்ல முறையில் வளர்ந்து நல்லவர்களால் வளர்க்கப்பட்டு நல்ல சூழ்நிலையில் வளர்ந்த நல்ல குடிப்பிறந்தவர்கள் அவர்களுடைய நட்பு. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் பழிக்கு அஞ்சுபவர்களாக இருக்க வேண்டும். தன் மீது எந்த வகையான பழியும் வரக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்பதை அஞ்சி நடப்பவர்களாக இருக்கணும். இப்படிப்பட்டவர்களை ஆராய்ந்து நட்பை கொண்டால் அந்த நட்பானது கடைசி வரை தொடரும். முதல் கருத்து நல்ல நட்புக்கு சொல்கிறார். அடுத்தது, ஆராயாமல் ஒருத்தனை நட்பு கொண்டு விட்டோம் என்றால் அந்த நட்பை, சரி முதல்ல நல்லதையே சொல்லுவோம். அப்படிப்பட்ட நட்பை எப்படி ஏதாவது கொடுத்தாவது, என்ன விலை கொடுத்தாவது அந்த நட்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில பேர் நட்பால் நமக்கு நஷ்டம் கூட இருக்கலாம், நமக்கு சில கஷ்டங்கள் கூட இருக்கலாம். அந்த நல்ல நட்பை ஏற்றுக்கொள்வதற்காக சில சிரமங்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன விலை கொடுத்தாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முதல் குறிக்கோள் நல்ல நட்புக்கு. சரி, ஆராயாமல் ஒரு நட்பை ஏற்படுத்திட்டோம், ஏற்பட்டு விட்டது ஏதோ சந்தர்ப்பவசத்தினால். அந்த நட்பை நமக்கு அது தகுதி இல்லை, அதனால் நமக்கு அந்த நட்பினால் நமக்கு கெடுதல் வரும் என்று தெரிந்த உடனே உடனே கைவிட்ட விட வேண்டும். அப்படி கைவிடாவிட்டால் அந்த நட்பை நினைத்து கொண்டு தொடர்ந்து கொண்டிருந்தால் அது சாகும் வரை நமக்கு துன்பம் தரும். இப்போ ரெண்டு வகையான நட்பை சொல்லிட்டார். ஆராய்ந்து ஏற்படக்கூடிய நட்பினால் கிடைக்கக்கூடிய பலன், ஆராயாமல் ஏற்படக்கூடிய நட்பினால் ஏற்படக்கூடிய விளைவு. இன்னொன்று சொல்கிறார், நமக்கு நல்ல நட்பு என்றால் நமக்கு ஆபத்தான காலத்திலே நமக்கு சங்கடம் ஏற்படும் காலம் நமக்கு துணை இருந்து நம்மை ஊக்குவித்து நம்மை வழி நடத்தும். அப்படி உதவாமல் நாம் சங்கடத்தில் இருக்கும்போது கைவிடக்கூடிய நட்பை நாமும் கைவிடுதல் நல்லது. இதெல்லாம் இது புராணத்தில் இதுக்கு உதாரணம் இருக்கா? ஆராயாமல் ஏற்பட்ட நட்பு, ஒரு சந்தர்ப்பவசத்தினால் ஏற்பட்ட நட்பு. வாலிக்கும் ராவணனுக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. வாலி என்பவன் சிவபக்தன், 8 திசைகளிலும் போய் சிவபூஜை பண்ணக்கூடியவன். அவன் சிவ பூஜை பண்ணி கொண்டு இருக்கும்போது ராவணன், அவனும் சிவபக்தன். ஒரு முறை ராவணன் தன்னுடைய 20 கரங்களினால் நீரை, வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி அவன் சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறான். வாலி அந்த நேரத்தில் வரும்போது வாலிக்கு அவனுக்கும் ஒரு சண்டை ஏற்படுகிறது. உடனே ராவணனை, ஏன்னா வாலிக்கு வந்து எதிர்த்தாப்பில் இருப்பவர்களுடைய பலத்தில் பாதி வாங்கக்கூடிய வரம் பெற்றவன், ராவணனை ஜெயித்து விடுகிறான். ஜெயித்து விட்டு ராவணனை, அவனுக்கு வாலில் பலம் உண்டு வாலிக்கு, தன்னுடைய வாலிலே கட்டி இழுத்து கொண்டு போய் தன்னுடைய அங்கதனுடைய, அவனுடைய பிள்ளை அங்கதனுக்கு தொட்டிலின் மேல் ஒரு பூச்சியாக அவனுக்கு வேடிக்கை காட்டுறான். இந்த பாரு, 10 தலை உள்ள ஒரு பூச்சியை பாரு அப்படின்னு சொல்லி தொட்டில் மேலே ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி அதை கட்டி வைத்து விடுகிறான். அப்பொழுது ராவணன் சிவமந்திரத்தை உச்சரிக்கிறான், நம சிவாய நம சிவாயன். உடனே வாலியானவன், ஆகா நீ ஒரு சிவபக்தனா, உன்னை தொந்தரவு பண்ணிட்டேனே என்று அவனை கட்டை அவிழ்த்து விட்டு அன்று முதல் நண்பனாக்கி கொள்கிறான். ராவணனுடைய நட்பு ஏற்பட்டதுனால சகவாச தோஷம்பாங்க. ராவணனுடைய நட்பு ஏற்பட்டதுனால ராவணன் பின்னால் சீதையை தூக்கி வரப்போகிறான். மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டவன் இவன் தன்னுடைய சகோதரனுடைய மனைவியே தனக்காக்கி கொண்டான். நட்பினுடைய கேடு. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, tell me your friend, I will tell you who you are. உன் நண்பனை சொல், நான் உன் குணத்தை சொல்கிறேன் என்று. இது என்னன்னு கேட்டால், நண்பர்கள் என்பவர்கள் ஒரு தகப்பனுடைய குணம் மகனுக்கு இருக்கும் என்று கூட சொல்ல முடியாது எல்லாருக்கும். ஆனால் நம்முடைய நண்பனுடைய குணம், நம்முடைய நண்பர்களுடைய நல்லது கெட்டது நம்மை சேர்ந்து விடும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, நல்ல நண்பர்களை ஆராய்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். உலகத்தில் நமக்குன்னு 2 உரிமை கடவுள் கொடுத்துருக்கார். 2 விஷயங்கள் நம்ம கையில். நம்முடைய தாய் தந்தை நம்முடைய கட்டுப்பாடில் கிடையாது, அது கடவுள் கொடுத்தது தான். நம்முடைய இந்த தாய் வேணும் இந்த தகப்பன் வேணும்னு சொல்ல முடியாது, அது விதி. ஆனால் நண்பனும் மனைவியும் நம்முடைய சாய்ஸ். அது நல்ல நண்பனை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அதில் தவறு பண்ணிடக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை பூரா நட்பும் மனைவியும் நம்ம கூடவே வரும். நட்பு என்பது நல்ல நட்பாக தேர்ந்தெடுத்தால் அது நமக்கு இறுதி வரை துணை இருக்கும். அந்த நல்ல நட்பை தேர்ந்தெடுப்பதற்காக நாம் என்ன விலை கொடுத்தாவது பெற்றுக்கொள்ள வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த நல்ல நட்பு என்ன செய்யும் என்றால் நம்மை தவறான வழியில் போகும், நம்மை இடித்து உரைத்து நம்மை நல்வழிப்படுத்தும். ஆபத்து காலங்களில் இக்கட்டான சூழ்நிலைகள் நமக்கு உதவும். இது ரெண்டும். ஆகவே இந்த ரெண்டு காரியம் நடக்கணும்னா ஆராய்ந்து நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ எப்படி ஆராயணும்னு கேட்டால் இரண்டு வகையான நிபந்தனைகள் விதிக்கிறார். ஒன்று, அந்த நட்பு நாம் யாரை நட்பாக கொள்ள இருக்கிறோமோ அவர்கள் நல்ல குடியில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும், குடிப்பிறப்பு நன்றாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர்கள் பழிக்கு அஞ்சுபவர்களாக இருக்க வேண்டும். இப்போ நன்றாக வாலி ராவணனை ஏற்றுக்கொண்டாங்கன்னா ராவணனுடைய குடிப்பிறப்பு அசுரகுலம், இவன் வானரம், ரெண்டுக்கும் எப்படி ஒத்து வரும்? அடுத்தது, ராவணன் தன்னுடைய பழிக்கு அஞ்சாமல் அவன் தேவர்களை துன்புறுத்தி என்ன பழி வரும் என்று அதை பற்றி கவலைப்படாமல், விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் தேவர்களுக்கு துன்பம் செய்தான். அவனோடு பழகியதால், அவனை நட்பு கொண்டதால் இவன் தன்னுடைய சகோதரனையே சந்தேகப்பட்டு அடித்து விரட்டினான். அப்போ நண்பனுடைய குணம் என்பது நமக்கு ஒட்டி கொள்ளும். அதனால தான் சொன்னேன், நல்ல நட்பை நாம் விலை கொடுத்து, என்ன விலை கொடுத்தாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நல்ல நட்பு என்பது நமக்கு இக்கட்டான நேரங்களில் உதவி செய்யும். ஏற்கனவே கிருஷ்ணன் குசேலனுடைய நட்பை பார்த்தோம். குசேலனுக்கு துன்பம் வந்த காலத்தில் கிருஷ்ணன் நல்ல நண்பனாக இருந்ததால் குசேலன் போய் உதவி கேட்கவே இல்லை. எனக்கு உதவி கேட்கணும்னு போனால் கிருஷ்ணன் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்த உடனே துவாரகையில் இவனுக்கு உதவி கேட்கக்கூடிய மனம் வரவில்லை. ஆனாலும் கிருஷ்ணன் தானாக உதவி செய்து அவனுடைய நிலையை உயர்த்தினான். ஆராயாமல் ஏற்பட்ட நட்பானது நமக்கு இறுதி வரை துன்பம் தரும். ஆகவே நட்பை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகாபாரதத்தில் இருக்கு கர்ணன் துரியோதனனுடைய நட்பு.
துரோணர் துருபதனுடைய நட்பு, இவர் பல்வேறு நட்பினுடைய வகைகள், ஒவ்வொரு வகையிலும் அந்த நட்பானது எப்படி உதவுகிறது. எல்லாமே நட்புன்னு எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே இப்போல்லாம் நட்புங்கிறது தமிழில் ரொம்ப அருமையான வார்த்தை. ஆங்கிலத்தில் சொல்லும்போது ஃப்ரெண்டுன்னு சொல்லிடுறான். இது நட்பு என்பது ரொம்ப ஆழ்ந்த வார்த்தை உடைய சொல் தமிழ் சொல்ல. அதனால் நட்பை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தீய நட்பு என்று தெரிந்து விட்டால் கூடா நட்பு பின்னால் வரும், கூடா நட்புன்னு அது வரும்போது சொல்கிறேன். தீய நட்பு என்று தெரிந்து விட்டால், தெரிந்த உடனே அதை கைவிட்டுடணும். அந்த நட்பை தொடர்ந்து வந்தால் நமக்கு அதனால் கெடுதல் தரும். அவ்வை அழகாக சொல்லுவாள். நட்புங்கிறத சொல்லலாம், பொதுவாக சொல்லுவாள். நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. முதல்ல நல்லதுக்கு சொல்கிறார். நல்லாரை காண்பதும் நன்றே. நல்ல ஒரு நட்பு ஏற்படுது, அப்படிப்பட்டவரை பார்ப்பது நன்று. நல்லார் சொல் கேட்பதும் நன்றே. அவர்கள் சொன்னதை, அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல அறிவுரைகளையோ நல்ல விஷயங்களை கேட்பது நன்று, நமக்கு நல்லது கிடைக்கும். நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே. ஒருத்தர் நல்ல மனிதராக இருக்கார், அவருடைய குணங்களை நமக்கு தெரிஞ்சவர்களும் எனக்கு இவர் நண்பர், அவரால் நான் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், அவர்கிட்ட உள்ள சிறப்பான குணங்கள் என்னென்ன குணங்கள் நான் அப்படின்னு சொல்கிறது நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே. அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. அவரோடு உறவு வைத்து கொண்டு தொடர்பு வைத்து கொண்டு அது நல்லது. அதே இதை திருப்பி சொல்கிறான் இன்னொரு வழியில், தீயாரை காண்பதும் தீதே. ஒரு கெட்டவனை ஒருத்தனை பார்த்தாவே கெடுதல். சரி, தீயார் அடுத்தது பார்த்தா கெடுதல், சரி பார்த்துட்டோம், அடுத்தது என்ன செய்யக்கூடாது? தீயாரை காண்பதும் தீதே, தீயார் சொல் கேட்டலும் தீதே. சரி, அடுத்தது அவன் சொன்னபடி கேட்போம், அவன் சொன்னபடி நடப்போம்னு சொல்லி அவனோட நட்பு ஏற்பட்டு அவன் சொன்னதை கேட்டால் அதுவும் கெடுதல். அதுக்கு அடுத்தது தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே. ஒருத்தன் கெட்டவனாக இருக்கான், அவன் செஞ்ச காரியம் அதை பெருமையாக அவன் அதை பற்றி நம்ம பேசி கொண்டு இருந்தால் நமக்கு அதனால் ஆபத்து தான் வரும். அடுத்த நாள் போலீஸ்காரர் தேடி வந்துடுவார், அவனை எங்கே பார்த்த, என்ன நடந்ததுன்னு. தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருத்தலும் தீதே. அவரோடு ஒரு உறவு வச்சு கொண்டு இருக்கோம்னு தெரிஞ்சால் அவன் செய்த தவறுக்கு நமக்கும் தண்டனை கிடைக்கும். இதை அவ்வை பிராட்டி காட்டுறான். தான் வள்ளுவர் இங்கே அழகாக நட்பை பற்றி சொல்லும்போது இதை சொல்கிறாள் என்று கூறி, இன்னும் அடுத்தடுத்த ஒரு 2-3 அதிகாரங்களிலே நட்பினுடைய இதனுடைய விரிவாக்கத்தை நாம் பார்ப்போம். இது நட்பு ஆராய்தல் என்பதோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பறையலோ ரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.